அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crown Paradise. இன்றைக்கி நம்ம சேனலில் ரமலான் சீரீஸில் பார்ட் டூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து வீடு டீப் க்ளீன் பண்ண வீடியோ போட்டிருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் இது. த்ரீ டேஸாக வந்து நம்ம வீடை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரமலான் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரமலானுக்காக வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் திங்ஸ் வாங்குவோம், அவ்வளோதான். மற்றபடி நார்மலாக நம்ம மந்த்லி நம்ம வாங்குகிற அதே வந்து சாமான் தான் வாங்க போகிறோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் வேறு கடை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து புதுசாக நாங்கள் இது வரைக்கும் வராத ஒரு ம சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம், சன் சூப்பர் மார்க்கெட். இதுக்கு முன்னாடி நான் சவுதா, அதுக்கப்புறம் நான் தெல்லேஸில் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்திருக்கேன். வந்து நான் காலையில் கிளம்பும்போது ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். அதனால் வந்து லேசியாக தான் நாங்கள் இருந்துச்சு அன்றைக்கி. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, கண்டினியூஸாக த்ரீ டேஸாக ஒர்க் இருந்ததுனால. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் நான் பண்ணலை. ஸோ வீட்டில் பண்ணாதனால வெளியில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஷாப்பிங் வந்தாச்சு. நிறையா இருந்துச்சு ஐட்டம்ஸ், நிறையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வர்றதுக்கு முன்னாடி நான் பில்லை வந்து நான் வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதாவது லிஸ்ட்டு என்னென்ன வாங்கணுங்கிறத நான் எப்போவுமே நான் மந்த்லி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி போல் நான் போட்டுருவேன். அது வந்து நான் மறந்து வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நிறைய ஐட்டம்ஸ் விட்டுட்டேன். அது வந்து எனக்கு நார்மலாக எல்லாமே மைண்டில் இருக்காது. ஒரு ஒவ்வொரு திங்ஸை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஓ இது வாங்கணும் அது வாங்கணுன்ட்டு. அந்த மாதிரி ரேண்டமாக எனக்கு தோ தோணுனதை மட்டும் நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் நிறைய கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, பை ஒன் கெட் ஒன்ங்கிற மாதிரி. அதுவும் எனக்கு தேவைப்பட வேண்டிய பொருளாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன என்ன என்னன்ட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ எனக்கு தென்படலை. அது மட்டும் இல்லாமல் சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம நார்மலாக இந்தந்த கடையில் தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு நம்ம ஃபேமிலிலே ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ச சில பொருள் வந்து நான் அந்தந்த கடையில் தான் வாங்கணுன்ட்டு எங்கள் அம்மா சொன்னதுனால அது என்னமோ தெரில, அது அப்படியே எனக்கும் அது ஒ ஒட்டிக்கிச்சு. நானும் அதே மாதிரி சில பொருள்லாம் வந்து நான் அந்தந்த கடையில் தான் நான் வாங்குவேன். அது அந்த கடையில் வில கூடவா இருந்தாலும் சரி, வில கம்மியாக இருந்தாலும் சரி, அதே பொருள் வந்து மற்ற கடையிலையும் கிடைக்கும். ஆனால் அந்த மைண்ட் செட்டு வந்து அந்த கடையில் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி, என்னமோ அந்த கடையில் தான் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு தாட்டு. அது வந்து எங்கள் அம்மாக்கிட்டேருந்து எனக்கு ஒட்டிக்கிச்சு. ஸோ அந்த மாதிரி சில பொருட்கள்லாம் வந்து அந்தந்த கடையில் தான் வாங்கணுன்ட்டு நான் அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன். இங்கெல்லாம் வாங்கலை. அதே தான், அதே பிராண்டு அதே தான் இங்கேயும் இருக்குது. பட் என்னமோ அது என்னுடைய தாட்டு. ஸோ அதெல்லாம் நான் வாங்கலை. வாங்கினதை மட்டும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சரி இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு டைமும் ஆகிட்டு நியர்லி ஒன் ஓ கிளாக் ஆகிட்டு. அதோட பில்லிங் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பியாச்சு. நல்ல வெயில்.
கரும்பு ஜூஸ் குடிக்கணும்னு ஆசை. இந்த கடையில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இவ்வளோ தூரம் வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு பில் பார்த்தா அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க வந்து ரொம்ப கொஞ்சம் காசு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் உட்காந்து ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்ருந்தோம். சில இதில் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகமாக இருக்குது, சில இதில் கம்மியாக இருக்குது. நான் வந்து எப்போதுமே எல்லாத்தையுமே நான் சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்க மாட்டேன். சில ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்குவேன். சில இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நார்மலான மளிகை கடையிலேயே நியர்பை இருக்கிற மளிகை கடையிலேயே நான் வாங்கிடுவேன். அதே மாதிரி நான் எப்போதுமே சூப்பர் மார்க்கெட்டில் என்ன திங்ஸ் வாங்குவேனோ அதை மட்டும்தான் நான் வந்து செலக்டிவாக தான் நான் எடுத்தேன். ரொம்ப நிறையாலாம் நான் வாங்கலை. ஏன்னா எனக்கு ஞாபகமும் இல்லை நிறைய விஷயம். அவ்வளோதான், இதோட இந்த விலாக் முடியுது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.